வணக்கம். JeeYO Studio வின் சினிமா பெட்டகம். இதுக்கு முன்னாடி எபிசோட்ல நான் ஒரு பதிவு போட்டிருந்தேன். இயக்குனர் இமயம் பாரதிராஜா சாருடைய பதினாறு வயதினிலே திரைப்படத்திற்கும் சமீபத்தில் வெளியாயிருக்கக்கூடிய sudha kongura மேடம் அவர்களுடைய பராசக்தி திரைப்படத்திற்கும் ஒரு ஒற்றுமை இருக்கு அப்படின்னு. என்ன சார் ஒற்றுமை? ரெண்டு பேரும் ஒரே மாதிரி டைரக்ட் பண்ணியிருக்காங்களா? இல்லை. ஒரே மாதிரி கதையா? இல்லை. இல்லை திரைக்கதையில ஒரே மாதிரி கையாண்டிருக்காங்களா? இல்லை. இல்லை அந்த படத்துக்கும் இந்த படத்துக்கும் வசனங்கள் ஒரே மாதிரி இருக்கா? இல்லை. வேற என்ன சார் அந்த படத்துக்கும் இந்த படத்துக்கும் உள்ள ஒற்றுமை? எஸ், சமீபத்தில் மரியாதைக்குரிய பாக்யராஜ் சார் அவர்கள் பத்மஸ்ரீ கமல் சார் அவர்களை சந்திக்கின்ற பொழுது கமல் சார் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கார். நமக்கு எல்லாத்துக்குமே பதினாறு வயது நிலை திரைப்படத்துக்கு முன் அந்த திரைப்படத்திற்கு பின் அப்படிங்கிற மாதிரி தான் சினிமா வாழ்க்கை இருந்திருக்கு. எஸ், அதுக்கு முன்னாடி எத்தனையோ படங்களை நடிச்சு இருந்திருந்தாலும் கூட இந்த பதினாறு வயது நிலை திரைப்படத்தின் மூலமாக இயக்குனர் இமயம் பாரதிராஜா சார் திரைப்படத்தை மட்டும் ஸ்டுடியோலேருந்து வெளியில கொண்டு வரல, எத்தனையோ கலைஞர்களுடைய வாழ்க்கையும் வெளியில கொண்டு வந்திருக்கார், வெளிச்சத்தை கொண்டு வந்திருக்கார். எஸ், அப்படி பத்மஸ்ரீ கமல் சார் சொன்ன வார்த்தை தான் இந்த படத்துக்கு நான் பொருந்தும்னு நினைக்கிறேன். ஏன்னா எத்தனையோ திரைப்படங்களை நடிச்சிருந்தா கூட மரியாதைக்குரிய ஜெயம் ரவி சார், இப்ப ரவி மோகன் சார் இந்த படத்துக்கு அப்புறம் ஒரு பிரமாதமான ஃபண்டாப்லஸ் ஆக்டருங்கிறத ப்ரூவ் பண்ணதால வில்லனாவும் மீண்டும் சாக்லேட் பாயாவும் பெரிய வளம் வருவார் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. எஸ், நடுவில் ஒரு சின்ன தொய்வில் இருந்த அன் எக்ஸலண்ட் actor முரளி சாருடைய சன் கியூட் ஆர்டிஸ்ட் அதர்வா அவர்கள் இந்த திரைப்படத்துக்கு அப்புறம் மிகப்பெரிய லெவல்ல பேசப்படுவார், பெரிய வளம் வருவார், நோ டவுட். அது மட்டும் இல்லை, இந்த படத்துக்கு அப்புறம் நிறைய அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் எலிவேட் ஆவாங்க. இந்த படத்துல சுதா மேடமோட ஒர்க் பண்ண technicians அத்தனை பேர்த்துக்குமே ஒரு லிஃப்ட் இருக்கு. எஸ், நிறைய அசோசியேட் அண்ட் co directors டைரக்டர்ஸாக உருவெடுப்பாங்க. அந்த வகையில் இந்த பதினாறு வயதில் திரைப்படம் எப்படி goundamani சார்லேருந்து சூப்பர் ஸ்டார் அவர்கள்லேருந்து கமல் சார் அவர்கள்லேருந்து technicians அத்தனை பேர்த்துக்கும், என்ன சொல்லப்போனால் பாடகர் Malaysia vasudevan சார்லேருந்து பெரிய பல பேர்த்துக்கு janakaraj சாருக்கு வரைக்கும் எப்படி ஒரு திருப்புமுனையை கொடுத்துச்சோ அப்படி இந்த sudha kongura மேடமுடைய பராசக்தி திரைப்படமும் வெற்றி படமாக மட்டுமல்லாமல் நிறைய கலைஞர்களுக்கும் டெக்னீஷியன்ஸ்க்கும் ஒரு திருப்புமுனையை கொடுக்கக்கூடிய ஒரு படமாக இருக்கும் அப்படிங்கிறதான் நான் என்னுடைய போன பதிவில் சொன்ன ஒற்றுமை. எஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் அடுத்து வரக்கூடிய சுவாரஸ்யமான இந்த தகவல்கள் உங்களை இமீடியட்டாக ரீச் ஆகும். ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் ஒவ்வொரு விஷயத்துக்கும் நான் கனெக்டிவிட்டியோடு சொல்கிறேன். அதனால சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you. இது JeeYO Studio வின் சினிமா பெட்டகம். தொடர்வோம், பகிர்வோம், மகிழ்வோம். நன்றி.